இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அனீஷ். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஸ்லோகம் சொல்ல போறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோதி சமப்பிரபா நிர்வித்தம் குருநே தேவா சர்வதாயே சுஷாட்வதா ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே ரமோ நமே சரஸ்வதா நமஸ்துப்யம் ராம ராம ரமோ நமே சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌத்துமே சதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஞானானந்தமய தேவம் நிர்மல ஸ்படிகாக்குஜம் ஆதாரம் சத வித்யானம் அயத்திய உட்டாஸ்னமஹே. ஓம் சரணாபணத்தோ சரணபுணத்தோ சரவீதம் தர மாதவை தேஜஸ்வினாவதி நமஸ்தோ மாஹே உஷாஹவை. ஓம் சாந்தி சாந்தினி தாயே நமச்ச மனசே தீயப குச்ச பிரணாபா பிரதபே சுபாபா தரவோனே மே சரளம்ப ரஸ்மை நாராயணாரேக்கி சமப்பிரயாமி. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.